Hello friends, welcome to Bella's Home Cooking. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ஈஸியாக சட்டுன்னு ரொம்ப ஹெல்த்தியாக செய்யக்கூடிய breakfast recipe beetroot rava upma. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பேன் சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய், இருநூற்றி ஐம்பது எம்எல் கப் அளவில் அரை கப் ரவை. மிதமான தீயில ரவை நல்லா வறுபட்டு வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. உப்புமா நல்லா உதிரி உதிரியாக வரணும்னா ரவை நல்லா வறுபட்டு வந்திருக்கணும். முதல்ல மிதமான தீ, அப்புறமா குறைவான தீக்கு வச்சு நல்லா வறுபடுற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. ரவை நல்ல வாசனை வந்து லேசாக நிறம் மாறி வரணும், அது வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். ரவை நல்லா வறுபட்டு வந்திருக்கு. வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சிடலாம். பேன் சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு, ஒரு மிளகாய் வத்தல் கிள்ளி சேர்த்துக்கோங்க. கடுகு உடைய ஆரம்பிக்கும் போது அரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, பாதி வெங்காயம் பொடியாக நறுக்குனது, அரை டீஸ்பூன் துருவின இஞ்சி அல்லது பொடியை நறுக்கி சேர்த்துக்கோங்க. இஞ்சி பச்சை வாசனை போகிற வரைக்கும் லேசாக வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் ஓரளவு வதங்கி கண்ணாடி பதம் வந்தால் போதும், பொன்னிறமாக்கணும்னு அவசியம் இல்லை. இதோடவே ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை. சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் பச்சை மிளகாயை ரெண்டாக கீறி சேர்த்துக்கோங்க. பாதி பீட்ரூட் துருவி சேர்த்துக்கலாம். கப் அளவில் ஒன் பை தேர்ட் கப் இருக்குது, அரை கப்போட கொஞ்சம் குறைவாக இருக்குது. பீட்ரூட் நல்லா வெந்து வரணும்னு அவசியம் இல்லை, லேசாக அரை நிமிஷம் வதக்கி விட்டால் போதும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் துருவின தேங்காய், அரை டீஸ்பூன் உப்பு, அரை கப் ரவை சேர்த்துருந்தோம். ஒரு கப் அளவு தண்ணி, ஒன்றுக்கு ரெண்டு தண்ணி சேர்க்கணும். உப்புமா கொஞ்சம் குறைவாக சாப்பிட பிடிக்கும்னா ஒன்றுக்கு மூணு தண்ணி சேர்த்துக்கோங்க. லேசாக கலந்து விட்டதுக்கப்புறமா நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறமா தீயை ரொம்ப ரொம்ப குறைவாக வச்சுட்டு நம்ம வறுத்து வச்சுருந்த ரவையை சேர்த்துடலாம். ரொம்ப ரொம்ப குறைவான தீயில எந்தவித கெட்டியும் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அரை கப் ரவையில் செஞ்சுருக்கோம். ஒருவேளை கொஞ்சம் அதிகமாக உங்களுக்கு செய்யணும்னா ஒரு கப் ரவையில் செஞ்சுக்கோங்க. நான் சேர்த்துருந்த அளவெல்லாம் அப்படியே டபுளாக சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா அரை டேபிள் ஸ்பூன் நெய். நெய் கண்டிப்பாக சேர்க்கணும்னு அவசியம் இல்லை, ஆப்ஷனல் தான். தீயை ஆஃப் பண்ணி அஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடலாம். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா நல்லா வெந்து வந்திருக்கு. நல்ல வாசனையாக இருக்குது, நல்ல உதிரி உதிரியாக வந்திருக்கு. உப்புமா சாப்பிடாத பிள்ளைங்களுக்கு கூட இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. பீட்ரூட் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. நல்ல ஒரு தேங்காய் சட்னியோட அல்லது நாட்டு சர்க்கரை சீனியோட சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் ஏற்கனவே பீட்ரூட் ரவா கேசரி வீடியோ போட்டிருக்கோம், தேவைப்பட்டால் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பெல்லாஸ் ஹோம் குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.